ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். PUTHUKKOTTAI மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமம் என்று கொண்டிருக்கிறது. செங்களூர் ஊராட்சி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணமடாம்பட்டி கிராமம் அருகிலே, மேலப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகிலே VR கோழிப்பண்ணை என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோழிப்பண்ணை மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அது முறையாக அந்த கால்நடைத்துறை அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் எல்லாம் ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை மக்களுடைய கருத்துக்களை கேட்டு நம்ம செய்தியாக தோராயமாக ஒரு 2 வருஷமா நம்ம செய்தி வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுதுதான் வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அக்பர் அலி ஐயா அவர்கள் வந்து யாரோ கைபேசியில் தொடர்பு கொண்டு குழந்தை தொழிலாளர் கொத்தடிமை முறை ஏதோ நடக்குது, அங்கே வந்து சில பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நேர்மையாக நடவடிக்கை எடுக்கணும்னு அக்பர் அலி ஐயா வந்திருக்கார். உண்மையாவே பாராட்டுக்குரியது தான். ஆனால் அந்த நேர்மையான நடவடிக்கைக்கு மாற்றாக அங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர் சோனை கருப்பையா எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதே போல அதே பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் கிராம நிர்வாக அலுவலர் ரெங்கசாமி விஓ வந்து அந்த செங்களூர் ஊராட்சியிலே தங்கி வேலை பார்க்கிறாரான்னா கிடையாது. ஆனால் அவர் வந்து அதாவது அந்த கோழி பண்ணையில் இருக்கக்கூடிய கோழிகள் செத்து போன கோழிகளை தூக்கி எறிகிறாங்க. அந்த அருகில் உள்ள விவசாய நிலங்களில் போய் விழுவுது. அதை வந்து நாய்கள் கடிக்குது, தின்று போகுது. கோழி கிடைக்காத காலகட்டத்தில் மாட்டை பிடிச்சி கடிக்குது, ஆட்டை பிடிச்சி கடிக்குது, மனுஷனை பிடிச்சி கடிக்குது. அப்படிதான் எருவு மாட்டை பிடிச்சி அந்த நாய்கள் வந்து கடிச்சிருக்கு. அந்த மாடு வந்து நாய் மாதிரி குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாய் மாதிரி மாடு நாய் மாதிரி கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்காண்டி அந்த ஊர் மக்கள், கிராம சமூக ஆர்வலர்கள், ஜோன் சகாயராஜ் போன்றவர்கள் இந்த பாதிக்கப்பட்டவங்களாம் போயிருக்காங்க. முடியாதுன்ட்டாங்க. வேகத்தில் ஒரு ஆத்திரத்தில் ஒரு ஜேசிபி வண்டி எடுத்து குறுக்க காணு பறிச்சாங்க. குறுக்க யாரும் போகக்கூடாது. அதுக்கு எஃப்ஐஆர் வழக்கு போடுறதுக்கு விஏஓ எழுதி கொடுக்குறாரு. விஏஓ என்ன எழுதி கொடுக்கணும் தெரியுமா? இந்த கண்ணமடாயம்பட்டி அருகில் இருக்கக்கூடிய கோழி பண்ணையால் ஈ, வண்டு போன்றவைகள்லாம் கண்ணமடாயம்பட்டி மேலப்பட்டி இருக்கக்கூடிய மக்களுடைய வீட்டில் போய் உட்காந்து சோத்துல உட்காருது. அதுபோல 1000 அடிக்கு மேலே போர் போட்டிருக்காங்க. ஆழ்துளை கிணறு விவசாயங்கள் பாதிக்கப்படுகிறதுங்கிற ஒரு அந்த ஒரு லெட்டர் அவர் கொடுத்துருக்கணும். எங்கே கொடுத்துருக்கணும்? கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்கணும், தாசில்தார் கொடுத்துருக்கணும், வருவாய் கோட்டாட்சியர் கொடுத்துருக்கணும். ஆனால் இவர் மாறாக அந்த தொழிற்சாலைக்கு சாதகமாக நடந்து கொள்கிறார். இந்த ரெங்கசாமி விஏஓ அந்த செங்களூர் விஏஓ வந்து அந்த செங்களூர் வருவாய் கிராமத்திலேயே தங்கி வேலை பார்ப்பது இல்லை. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் PUTHUKKOTTAI மாவட்டத்தில் தான் தங்கி வேலை பார்க்கிறார். குளத்தூர் வட்டாட்சியர் குளத்தூர் வட்டத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்கிறார். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் வந்து அந்த வருவாய் கோட்டத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்குறாங்க. ஆனால் செங்களூர் வருவாய் கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ கீரனூர்ல தங்கி வேலை பார்க்கிறார். வாரத்தில் ஒரு நாள் என்ன பெரிய ஜமீன் மாதிரி வந்துட்டு போறது. மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற இந்த விஏஓ காவல்துறை எஃப்ஐஆர் போடுவதற்கு துணை நிற்கிற வகையில இருந்திருக்கிறார். நம்ம காவல்துறை தவறா சொல்லல, இவங்க எழுதி கொடுக்கறத அவங்க பண்றாங்க.
அதே நேரத்தில் மலையடிப்பட்டியிலேருந்து அந்த வெட்டிக்குளம் அந்த பகுதியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல ஒரு குளத்துக்குள்ள ரோடு போகுதுங்க. அதுல ஏன் ரோடு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதை ஆய்வு பண்ணி இந்த விஏஓ, செங்களூர் விஏஓ வருவாய் கோட்டாட்சியருக்கோ வட்டாட்சியருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ ஒரு கடிதம் கொடுக்க முடியுமா? அப்ப தனியார் நிறுவனம், கல்குவாரி நிறுவனம் போன்றவைகளுக்கு துணை போகிற போக்கு இந்த விஏஓ போக்கு. அப்ப அந்த தலையாரி விஏஓ இங்கிருந்து அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்கறதில்ல. இப்ப இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில வேற எந்த ஊடகமும் இதை செய்தியா போடல. எப்ப போடுறாங்க? சட்டமன்ற அலுவலகத்துல சின்னத்துறை எம்எல்ஏ அவர்கள் குரல் கொடுத்த பிறகு. சின்னத்துறை எம்எல்ஏ வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், இதே திமுகவை சார்ந்தவராக இருந்தால் நடவடிக்கை எடுத்திருப்பார். ஆனால் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அவருடைய பேச்சுக்கு சட்டமன்றத்தில் அந்த கால்நடைத்துறை அமைச்சர், அந்த முதன்மை செயலாளர்கள் என்ன தகவல் கொடுத்தாங்க? அப்பவே எந்திரிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கணும், தகவல் முன்னேறம் வந்திருக்கணும். அதன் பிறகுதான் வந்து மற்ற மீடியாலாம் வருது. அவர் சட்டமன்றத்தில் பேசின பிறகு, சின்னத்துறை சட்டமன்றத்தில் பேசின பிறகுதான் மற்ற மீடியாக்கள் வெளியிடுறாங்க. ஏன் அச்சப்படுகிறீர்கள்? ஒரு ஆளும் கட்சியாக எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சி மீது விமர்சனங்களை வைக்க முடியாத பத்திரிகையாளர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அப்படி இருக்காதீங்க. நம்ம எல்லாரும் சக பத்திரிகையாளர்கள். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அந்த கட்சியில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை நல்லதை பாராட்டணும், ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும். அந்த சுட்டி காட்டுகிற வேலைகளை எல்லோருமே செய்யணும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துறை அவர்கள் சட்டமன்றத்தில் அந்த அளவுக்கு பேசுனதுக்கு காரணம் செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் தான் சென்னையில போய் உட்கார்ந்து கடுமையா சின்னத்துறை எம்எல்ஏ பேசி சட்டமன்ற அலுவலகத்தில் பேசுன்னு சொல்லி இவர் கடுமையா முயற்சி எடுத்திருக்கிறதா இளையராஜா செங்களூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாடி இருந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு சொல்றார், நான் கடுமையா முயற்சி பண்ணேங்கிறார். உண்மையாவே செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் இளையராஜா அவர்களுக்கு நம்ம வாழ்த்துறோம், பாராட்டுறோம். அதே நேரத்தில் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு ஒரு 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 ஃபேக்டரி இருக்கு. இப்போ கள்ளக்குடியில் டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குன்னா 10 கோடி ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா அதுல வந்து 50 லட்சத்தை வந்து அந்த கள்ளக்குடி பேரூராட்சிக்கு தர்றாங்க. அதுபோல அந்த செங்களூர் வருவாய் கிராமத்திற்கு வருஷத்துக்கு வந்து ஒரு 20 கோடி ரூபாய் அந்த கோழி பண்ணை மூலியமாக BRAILER கோழி, அதாவது முட்டையிடும் கோழி, அதுக்கு வருமானம் கிடைக்குதுன்னா 20 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குதுன்னா 2 கோடி ரூபாய் கீழே செங்களூர் ஊராட்சிக்கு கொடுக்கணும், அந்த தாய் கிராமத்திற்கு அந்த தொழிற்சாலை கொடுக்கணுங்கிற விதிமுறை இருக்கு. அதனையெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் இவர்கள் இப்படி செய்வது என்பது வேதனைக்குரியது. அந்த பகுதிக்கு முறையான தார் சாலை கிடையாது, முறையான சிமெண்ட் சாலை கிடையாது, முறையான போக்குவரத்து கிடையாது, முறையான மருத்துவ வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருக்கிறீர்கள் நீங்கள். அடுத்த முறை இதே திமுக கூட்டணியிலேயோ திமுகவையோ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எப்படி வெற்றி பெற முடியும்? ஏதோ சின்னத்தர ஒரு தடவை சட்டமன்றத்தில் பேசிட்டார். பேசினவர் நேரடியாக போய் அந்த விஆர் கோழி பண்ணையில உள்ள புகுந்து இங்க என்ன நடக்குது, குழந்தை கொத்தடிமை தொழிலாளர் முறை நடக்குதா, விவசாயிகள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் ஆழ்துளை கிணறு போட்டு பெரிய அளவுக்கு நீரை உறிஞ்சுகிறீர்களா, அந்த லாபத்துல ஒரு பங்கு தாய் கிராமத்திற்கு கொடுக்குறீங்களா இல்லையா, கால்நடைத்துறை அதிகாரிகள் முறையா வர்றாங்களா இல்லையா, மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வர்றாங்களா இல்லையா, இந்த நிலம் வந்து விவசாய நிலம் அல்ல, விவசாயத்துக்கு உகந்தது அல்லன்னு சொல்லி இதுல வேளாண்மை துறை மூலமாக என்ஓசியில முறையாக கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இல்லைன்னா மாவட்ட ஆட்சியரை வாங்கணுமா? நேராக சின்னத்துறை எம்எல்ஏ அந்த விஆர் கோழி பண்ணைக்கு போயிட்டு அங்கே இருந்துக்கிட்டு கலெக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணி முன்னாடியே ஃபோன் பண்ணியே சொல்லணும் மாவட்ட ஆட்சியருக்கெல்லாம், அம்மா நாளைக்கு நான் அந்த அதுக்கு போகிறேன் நீங்கள் வாங்கம்மா அப்படிங்கணும். வருவாய் கோட்டாட்சியர் வரணும், சோனகருப்பையா வட்டாட்சியர் வரணும், தலையாரி வரணும், விஏஓ வரணும். அப்போ எதுவுமே இல்லாமல் இவர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். உண்மையாகவே சின்னத்துறை எம்எல்ஏ நம்ம பாராட்டுறோம். ஆனால் இது மட்டுமே போதாது. இன்னும் சொல்ல போனால் செங்களூர் வருவாய் கிராமத்தில் செங்களூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி நிர்வாகம் ஏன் தொழில் வரி வாங்கவில்லை? இதை வந்து தகவல் அறியும் உரிமைச்சட்டத்தில் நம்ம கேட்டோம்னா நம்மளை தீவிரவாதி மாதிரி பார்க்குறது. நான் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க, பொதுநல நோக்கத்தோட தான் அந்த விஷயத்தை செய்யறோம். தயவு செய்து அந்த விஆர் கோழிப்பண்ணை நிறுவனம் அளவுக்கு அதிகமாக நீரை உறிஞ்சுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கொத்தடிமை தொழிலாளர்கள், குழந்தை தொழிலாளர் முறைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோல வந்து உங்களுடைய லாபத்தில் 2% கண்ணம்படாம்பட்டி கிராமத்திற்கும் மேலப்பட்டி கிராமத்திற்கும் என்பதை தாண்டி செங்களூர் ஊராட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் 20 கோடி ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். 20 கோடியில 2 கோடி ரூபா செங்களூர் ஊராட்சிக்கு கொடுங்க. என்ன வேற இடையில உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கறதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பாக முடியாது. நீங்கள் கொடுக்க வேண்டியது தாய் கிராமம். ஒரு தொழிற்சாலை இருக்கிறதுன்னு சொன்னால் தாய் கிராமமாக கருதி அந்த ஊராட்சிக்கு கொடுக்க வேண்டிய தொகையை வருஷம் ஆனா ஒரு 10 20 கோடி ரூபா லாபம் கிடைக்குதுன்னா 1 கோடியாவது அந்த செங்களூர் ஊராட்சிக்கு கொடுக்கணும். அதை வச்சு அந்த செங்களூர் ஊராட்சி நிர்வாகம் மினி டேங்க் கட்டுறது, ஒரு அடி பைப்பு போடுறது, தார் சாலை போடுறது, மருத்துவ வசதிகள், உங்களால் பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகள் அவங்களுக்கெல்லாம் ஏதாவது இது அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகையினால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கால்நடைத்துறை அதிகாரிகள் செயல்படுகிறார்கள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் செயல்படுகிறார்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். இவர்களெல்லாம் கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அந்த விஆர் கோழி பண்ணை முறையாக நடைபெறுகிறதா இல்லையா, மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது, மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு இடையூறாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆலை அகற்றுவதற்கு என்ன வழி, அதை செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, திரு சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்த இளையராஜா செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கோம். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும், தாய் கிராமத்திற்கு உரிய தொகைகளை அந்த தொழிற்சாலை வழங்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை நம்ம சொல்றோம். நடுநிலையான கருத்து தான். ஏன்னா ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்கவங்க அவங்களும் பல கோடி ரூபா போட்டு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. யாரா இருக்கலாம், கால்நடைத்துறை அதே இருக்கலாம், கண்டிப்பா மாசம் ஆனால் பணம் போவோம், தீபாவளி ஆனால் பணம் போவோம், கட்டிங் போவோம். அவங்க துணை இல்லாமல் எதுவுமே நடக்காது. கால்நடைத்துறை அதிகாரியாக இங்கு வேலை பார்த்தவர்கள், இந்த பகுதிக்கு வேலை பார்த்தவர்கள்லாம் முறையாக கட்டிங் வாங்கிட்டு தான் முறையாக எந்த விதமான கலா ஆய்வுக்கும் வருவதில்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் வர்றதில்லை. நீங்க ஒண்ணுமே இல்லை, நான் சொல்றது பொய்யா இல்லை உண்மையா இல்லையாங்கிறத கண்ணமடாம்பட்டி கிராமத்துல போய் நீங்க போய் ஒவ்வொரு ஊடகமும் போய் பேட்டி எடுங்க. இப்ப ழகரம் டிவி சேனலோட 3ஆம் ஆண்டு துவக்க விழா நடக்கிறதுல எல்லா பத்திரிகையாளர்கள்ட்டையும் இந்த விஷயத்தை சொல்ல போறேன். எல்லாருமே செய்தி வெளியிடுங்க, அந்த ஊருக்கு போங்க. அந்த ஊர் வந்து ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல இருக்குது. சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இன்னொரு கருத்தையும் சொல்றேன். லெக்கடிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. முறையா தார் சாலை கிடையாது, சிமெண்ட் கிடையாது, சிமெண்ட் சாலை கிடையாது. தார் சாலை போட்டு வீணா போச்சு, பாலம் வீணா போச்சு. அந்த ஊருக்குள்ள எவனும் செத்தா வாழ்ந்தா நல்லது கெட்டது எதுக்கும் போறதில்ல. மோசமான நிலைமையில அந்த அத்திப்பட்டி கிராமம் போல லெக்கடிப்பட்டி கிராமமும் இருக்கு. லெக்கடிப்பட்டி கிராமத்தையும் பாருங்க, கண்ணமடாம்பட்டி கிராமத்தையும் பாருங்க. விஆர் கோழி பண்ணை இன்னும் தரமா இருக்கணும், சுகாதாரம் சரியா இருக்கணும், விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், தாய் கிராமத்திற்கு வருஷம் ஆனால் 2 கோடி ரூபாய் அவங்க செங்களூர் ஊராட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை அந்த மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம வச்சிருக்கோம். PUTHUKKOTTAI மாவட்ட ஆட்சியரும் சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர்களும் கூர்ந்து கவனித்து இன்னொரு முறை அந்த விஆர் கோழிப்பண்ணை போய் நேரடியாக ஆய்வு செய்து மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்கள் என்ன கருத்துக்கள் சொல்றாங்களோ அந்த கருத்துக்களை நிறைவேற்ற வேண்டும். நாங்க சொல்றோங்கிறதுல மக்களுடைய கருத்துக்களை தான் நாங்க சொல்றோம். அதனால நேரடியாக சென்று மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அக்பர் அலியா வருவாய் கோட்டாட்சியர் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவரும் போய் நேரடியாக நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். செங்களூர் விஓஓ அவர்கள் வந்து அந்த செங்களூர் ஊராட்சிக்குள்ளேயே தங்கி வேலை பார்க்கணும். அந்த செங்களூர் மலையடிப்பட்டி அந்த வாரி இதுல இருந்து செங்களூர் குழாய் வந்து குழாய்ப்பட்டி அந்த பக்கம் போகிற வழியில குறுக்கில் வந்து செங்களூர் குளத்துக்குள்ள இருக்கக்கூடிய வாரியில ஒரு 3 கிலோமீட்டர் வரலையும் சுவேதா நிறுவனம் வந்து ரோடு போட்டிருக்கு. அது வந்து என்ன முதலமைச்சர் திட்டத்தில் போட்டாங்களா அல்லது கிராம நபார்டு திட்டத்தில் போட்டாங்களா அப்படின்னா கிடையாது. இவங்களாவே யாரையும் கேட்காம ரோடு போட்டுக்கிட்டாங்க. அதையெல்லாம் எழுதி கொடுக்க அந்த செங்களூர் விஓவுக்கு எந்த விதமான திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. அந்த வேலைகளை அவர் செய்ய வேண்டும். சின்னத்துறை எம்எல்ஏ அவர்கள் மாவட்ட ஆட்சியரை அழைத்துக் கொண்டு அந்த விஆர் கோழிப்பண்ணையை போய் நேரடியாக ஒரு முறை ஆய்வு செய்தால் இது ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. மக்களுடைய கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிச்சயமாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையில நம்ம வந்து இந்த செய்தியிலிருந்து விடுகிறோம். அப்படி அந்த நீங்க வந்து தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கிற போக்கு இருந்துச்சுன்னா தொடர்ந்து இன்னும் எல்லா ஊடகங்களும் அங்கே போய் அந்த செய்தியை வெளியிடுவாங்க. எல்லா ஊடகங்களுக்கும் நம்ம தகவல் கொடுப்போம். நிச்சயமாக மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க, ஒற்றுமையா இருங்க. அந்த பகுதியில் செங்களூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழிற்சாலைக்கே முழு சாதகமாக போகாதீங்க. இயற்கை வளம் பாதிக்கப்படுகிறது, விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அதுபோல பாதிக்கப்படாத வண்ணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி செங்களூர் ஊராட்சியில சார்ந்த கண்ணமடாம்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி, லெக்கடிப்பட்டி, செங்களூர் எல்லா கிராம மக்களும் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சின்னத்துறை எம்எல்ஏ அவர்கள் நிச்சயமாக நேரடி கலாய்வுக்கு செல்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.